என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
நம்ம வந்து இந்த யோக பாதை, இந்த ஞானத்தை தேடணும் அப்படின்னு சொல்லி இந்த யோகத்துக்கு வந்திருக்கோம். யோகம் பண்ணணும், பாடம் பண்ணணும் அப்படின்னு குருவை தேடி இது வந்திருக்கோம்.
ஆமா.
இது விதியா இல்ல மதியா?
இல்ல, இதுவும் விதி தான். எல்லாமே விதி பிரகாரம் தான் நடக்குது.
ஆனா இப்ப
மதியால இப்ப விதி வந்து உங்களை இந்த பாதி போட்டு இழுத்து வந்தாச்சு.
சரி,
இப்ப மதி என்ன பண்ணணும், இந்த நேரத்துக்கு எழுணும், இந்த மாதிரி செய்யணும், இப்படிலாம் பண்ணா சப்போர்ட் பண்ணணும். அப்ப வந்து இது இழுத்துட்டு வரும்.
இப்ப விதி தான் நம்மளை கொண்டு வந்துச்சு.
கொண்டு வந்து விதி
ஆனா நம்ம பண்ணக்கூடாதுன்னு தடுக்கிறது இந்த விதியா?
இல்ல, தடுக்கிறது விதி இல்ல, மனசு தடுக்குது.
ம் ம்.
இவன் நம்ம விட்டு போயிடுவானே, நம்மளை விட்டு போயிடுவானு நினைக்கிறது மனசு.
இப்ப இந்த
அதை வந்து அதுக்கு தான் சொன்னாங்க. அது மனசோடு ஐயா சொன்னாரு, மனசோடு உறவாடி கெடு அதுதான் சொன்னாங்க.
மனசு கேட்கணும்.
பகையாளி கொடுத்து உறவாடி கெடுனாங்க. இதான் நாட்டில் எல்லாம் பண்றாங்க. ஆனா பகையாளி கொடுத்து உறவாடி கெடுன்னு சொன்னது நம்ம யோகத்துலதான். மனசு கூடயே உறவாடு ஒரு நாளைக்கு கெடுத்து போடுன்னாங்க. ஆனா நம்ம கூட இருக்கிற ஜனங்க கெடுக்கிறாங்க இன்னைக்கு, என்ன பண்றது? அப்படிதான் போயிடுது. ஆனா விளக்கு அதுதான்.
நீ சொன்னீங்களா அந்த மனசு நம்ம வந்து மனசு அழிக்கிறதுக்காக சொல்றோம்.
ஆமா, குடும்பத்தை சொல்றாங்க, குடும்பத்தை அழிக்கிறது அவங்க பண்றாங்க.
ஆனா அவன் மனசு ஊரான அழிக்கிறதுக்கோசரம் சொல்றது. இப்ப நம்ம விதி பயன்படி நம்ம இங்க வந்துட்டோம்.
ஆமா,
ஆனா இப்ப நம்ம பாடம் செய்ய முடியல இல்லைங்களா? இது வந்து நம்ம கர்மா அது விதிங்களா செய்யக்கூடாதுங்கிறது?
அதாவது வந்து இதுல வந்து நீங்க வரணும்னு விதி கிட்ட தான் வந்துட்டீங்க. இதுக்கு அடுத்த லெவலுக்கு நீ போகணும், விதி முடிவு பண்ணி வச்சுக்க. இன்னைக்கு தான் போகணும்னு அது முடிவு பண்ணி வச்சுக்க. அந்த நேரத்துக்கு தானே போயிடும். நீங்க கவனம் பாடம் பண்றீங்களா பண்ணலையோ, ஆனா அந்த நேரம் இழுத்துட்டு போயிடும்.
ஆனா இப்ப நம்ம இங்க பண்ற இப்ப நம்ம வந்து நல்லா பாடம் பண்றோம், நம்ம ஒரு நல்ல ஒரு இருக்கோம். அடுத்த பிறப்புல வர்றோம். ஆனா நம்ம பாடம் பண்ணிட்டு இங்க ஒரு சில தவறுகள்லாம் செய்யறோம். அப்ப அந்த தவறு அடுத்த பிறப்புல விதியா வந்து அப்ப நம்ம ஐயா என்னன்னு இருக்கிறாரு, அடுத்த பிறப்புலயே நீ இதுலயே வருவீங்கிறாங்க. ஆனா இப்ப நம்ம செஞ்ச கர்ம வேணா அப்ப தடுக்கணும் நம்மள.
இல்ல, இதுல ஒரு விசேஷம் என்ன சாமி, இதுல நீங்க யோகம் பண்ண பண்ண இப்ப செய்யற பாவம் இப்ப அழியும்.
இதுல எழுதுங்களா
இதுலயே அழியும். இப்ப ஒண்ணும் கிடையாது. நீங்க யார்கிட்டையும் பழகாத இருந்தா, யாருக்கும் எது இருந்தா தான் உங்களுக்கு என்ன ஆகுது எதுவுமே போகாது. எல்லார்ட்டையும் பழகினே இருந்தா
எல்லாம் இது பண்றோம்.
இப்ப ஒண்ணு பாடம் பண்றீங்க, இங்க எல்லாம் ஒரு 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 10 பேர் 10 ரூபா பேசி பேசி வீட்டுல வாங்கினான்னு வச்சுக்கோங்க. அந்த 10 ரூபா செயல் வரும். யார்ட்டையும் போகலன்னா அந்த மாதிரி வந்து இவங்க எல்லாத்தையும் விலைக்கு வரணும்.
பரவாயில்லையா?
இந்த மனசு என்ன பண்ணுது, உங்களுக்கு ஒதுக்கி போகாம இழுத்து இழுத்து பிடிக்கும்.
ம்
ஆனா அது ஒரு நாள் விதி என்ன ஒதுக்கி விட்டுருவாங்க, நீ போட ஒதுக்கி போயிடுறாங்க. இல்ல, இது ஒரு முறை பழனி போன ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பெரிய அன்னதானத்துக்கு அனுப்பிச்சு விட்டாங்க.
ம். ஆ
எல்லாம் கூட குயூவாக இருக்குது.
ஆ
நான் போய் நிற்கிறேன், எனக்கு கேட்டு போட்டாங்க.
ஆ.
எனக்கு முன்ன போறா சாப்பிட போயிட்டான். ஏன் ஒன்று விட்டு நான் அரை மணி நேரம் முன்னே சாப்பிட்டு வந்துருப்பேன்.
கண்டிப்பா.
ஆனா அவன் போய் அரை மணி நேரம் லேட்டாக சாப்பிட்டேன். ஆனா கட்டிச்சு அரை மணி நேரம் லேட்டாக சாப்பிட்டேன்.
ஆ.
இவ்வளவுதான் விஷயம். அதே மாதிரி அந்த பாதையில் நம்ம போக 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 கொஞ்சம் லேட் ஆகும்.
ம். எல்லாம் அடைஞ்சிருவோம்.
உனக்கு தான் சீக்கிரம் கிடைச்சிடும். இவ்வளவுதான்.
அது ஒண்ணும் கிடையாது. நம்ம இங்க வந்ததே இறைவனுடைய அருளும் விதியோட சப்போர்ட் தான் இருக்கு.
ம்.
இதை நம்ம அதை கரெக்டாக பாடத்தை பிடிச்சா நம்ம மேலே போயிடலாம். அது பிடிக்கிறது வந்து அது விதியோட சப்போர்ட் இருந்தால் தான் அந்த மாதிரி இழுத்துட்டு போகும்.
இப்ப நம்ம செய்யற தர்மம் வந்து அந்த தர்மத்தின் பலன் இந்த விதியை நமக்கு சப்போர்ட் பண்ணும்.
அது உங்களுக்கு சப்போர்ட், அதை சப்போர்ட் பண்ணும். இப்போ ஒத்த நூலை வச்சு வச்சுக்கோ.
சரி.
இப்போ நூல் சாதாரண ஒரு காட்டன் நூல் எடுத்துக்கோ, ஒரு நூல் வந்து பிச்சிடலாம்.
ஆ, கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா இருக்கும், பிக்க முடியாது.
ரெண்டா செஞ்சா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு 10 நூல் சேர்த்துட்டா அதான் தர்மன்றது. இப்போ வந்து நம்ம கர்மம் வந்து ஒன்று, அந்த தர்மம் கேட்டால் 10 விதமான புண்ணியம் மாதிரி நூல் மாதிரி ஸ்ட்ராங் ஆகிடும், பிக்க முடியாது.
ஆ. ம். ம்.
அந்த மாதிரி தர்மத்தை செய்ய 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 வலுவு சேர சேர நம்ம அந்த பாதைக்கு வழி கரெக்டாக இருக்கும்.
இப்ப தர்மத்தை எந்தெந்த விதத்துல இங்க செய்யறது?
தர்மம் எப்படி வேணாலும் செய்யலாம். உங்கள்கிட்ட பொருள் இருந்தால் பொருளாக கொடுங்க.
ம்.
இப்போ சாப்பாடு இல்லையா சாப்பாடு வாங்கி கொடுங்க, துணி இல்லையா துணி வாங்கி கொடுங்க, ஒரு சாதாரண டீ வாங்கி கொடுங்க.
ம். ம்.
இல்லையா ஏதோ இல்லாத வயசானவங்களுக்கு அவங்களுக்கு எது வேணாலும் பண்ணலாம்.
ம்.
இல்லையா கோயில் குளம் இந்த மாதிரி ஆசிரமம் அன்னதானம் போடுறாங்க இல்லைங்கன்னா அவங்க கொடுக்கலாம்.
ம்.
அதுவும் வசதி இல்லையா 4 பேர் நல்லா இருக்கும், இவங்க கஷ்டப்படுறாங்கப்பா இறைவா நல்லா வச்சுக்கோ சொல்லு.
ம்.
அது கூட சொல்ல மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்ணுறது?
அது மனசு நானே கேட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம். அந்த மாதிரி எல்லாமே வந்து எல்லாமே சொல்லுவாங்க. ஒருத்தன் சாமி இந்த தருமபுரியில் ஒரு ஆள் இருக்கிறான், பெரிய கோட்டேஸ்வரன். அவர் முருகர் கோயிலுக்கு தான் போவார். போயிட்டு முருகா எனக்கு பணம் கொடு, எனக்கு சொத்து கணக்கு கடை வச்சுக்க நல்லா வரணும், நல்லா வளர்ந்து வரும். திருப்பி கோயிலுக்கு போவான், எனக்கு இன்னும் வேணும் கேட்பான். நீ கேட்க கேட்க நீ கொடுத்துட்டே இருக்கிற, எனக்கு தான் ஒரு ரூபாய் கொடுக்குற மனசுல உனக்கு கோச்சிக்காத, எனக்கு கொடுத்துட்டே இருக்கணும். அந்த மாதிரி உலகத்துல என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? கொடுக்குறத வாங்க மட்டும்தான் ஆளுக்கிறான், திருப்பி கொடுக்க ஆளே இல்லை.
மாட்டேங்கிறாங்க.
அப்போ எல்லாருடைய மனசு நீ மனுஷங்கிட்ட எல்லாம் வாங்கணும்னே நினைக்க கொடுக்கணும்னே நினைக்கிற. அதே அதான் சொல்லுவார். நான் கூட எனக்கு கூட ஐயா சொன்ன வார்த்தை குத்திச்சு ஒரு முறை. என்ன குத்திச்சுன்னா, எல்லாரும் கட்டி வச்சுக்கிற கோயில் போய் உட்காந்து சாமி கும்பிட்டு வர, நீ என்ன பண்ணுவ, உலகத்துக்கு என்ன பண்ணேன்னு கேட்டாரு. எனக்கு தானே அமைஞ்சு போச்சு. இது அவர் கொடுத்தது, உண்மையிலே நான் இல்லை, அவர் கொடுத்தது. ஆனா இந்த செயல் நல்லா யோசிச்சு பாருங்க. ஆமா, நாம தான் உலகத்துக்கு வந்தோம், செஞ்சோம், வாங்குறோம், செய்யறோம், என்ன சொன்னது எல்லா கோயிலுக்கு போய் கும்பிட்டு வரோம், நாம இந்த உலகத்துக்கு என்ன பண்ணுவோம் தெரியாது. ஆனா உண்மையா அந்த கேள்வி எழுந்துச்சு எனக்கு ஸ்டார்டிங்ல, நான் என்ன பண்ணனே தெரியல, என்ன கொடுக்குது, எப்படி உலகத்துக்கு என்ன பண்ண முடியும். ஆனா பாருங்க ஐயா, என் கேள்வி என்ன, இங்க ஒரு பிடிச்சாரா, நான் எத்தனையோ கோயில் போய் கும்பிட்டாங்க, இப்ப நீங்க பாருங்க எத்தனையோ பேர் வரைக்கும் கும்பிட்டு பாருங்க. அப்போ நான் செஞ்ச செயல் போய் திருப்பி கொடுக்குறேன்னா, அன்னைக்கு நான் கோயில் போய் எல்லாம் வேண்டி வேண்டி வாங்கி வந்தேன், இப்போ எல்லாத்தையும் திருப்பி கொடுக்குறேன். இந்த மாதிரி நம்ம செய்யற செயல் வந்து ஒன்று மாறி உலகத்துக்கும் வரணும் சாமி. நமக்கு நமக்குன்றதை விட உலகத்து உலகத்துக்கும் போகணும். இது மாதிரி செஞ்சா பிரச்சனை இல்லை. ஆனால் செய்யறதுக்கு எத்தனை பேர் மனசு வருமோ தெரியாது.
ம். கலியுகத்துல வராதுங்க, கஷ்டம்.
ஆமாம், சரி ஐயா பண்ணாரு, அடுத்து நான் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஐயா சப்போர்ட் நான் பண்ணுறேன், பண்ணணும், அவ்வளோதான்.
ம்.
நான் பண்ணுறது கூட வேஸ்ட்டு தான், அவர் பண்ண வைக்கிறேன் நான் செஞ்சிருக்கிறேன். அது தங்கு தடை இல்லாத கூட நீங்கள் உங்களோட சப்போர்ட் இருந்தால் சரி நடக்கும்.
எங்களால முடிஞ்ச ஒரு கடுகளவாவது பண்ணுவோம் சார்.
ஓ சாமி, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. தூக்கி போகிறது ஒன்றும் கிடையாது. நீ 1 ரூபா கொடுத்தியா, இப்போ 50 பேர்னா 50 ரூபா கொடுத்தா 50 ரூபாய் வச்சு பண்ணலாம். ஆனால் ஒரே ஆள் 50 ரூபா பண்ணால் கஷ்டம் தானே.
கண்டிப்பா.
அந்த மாதிரி தான் ஐயா தான் சொன்னார், 10 பேர் 10 பேர் போட்டோம்னா ஈஸியாக செய்யலாம். ஒரு ஜாதி சங்கம் இந்த மாதிரி உருவாக்குன கூட அதுக்கு தான் சாமி.
அதான்.
ஆரம்பத்தில் நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு ஆண் ஒரே ஒரு பெண் தான் இந்த பூமியில ஆண்டவன் படைச்சது.
ம். ம்.
அவங்க போட்ட வித்துக்கள் தான் இவ்வளவு பேர். ஆனா இங்க பல ஜாதிக்குது. ஆனா ஆரம்பத்தில் முதல் தாய் தப்ப யாருன்னா ஒரே ஆணு ஒரே பெண்.
ம். ஒரு
அப்படி எங்க இருக்குது சொந்தம்? ஒவ்வொரு தொழில் செஞ்சாங்க. இப்போ ஒரு கம்பெனி போனோன்னு வச்சுங்க, இப்போ வந்து இப்போ ஒரு அம்மா வந்து கோயில் மணியாட்டு, அந்த அம்மா பூசாலி அம்மா. அவங்க என்ன ஜாதினா பூசாலி ஜாதி.
ம்.
நான் உட்காந்து எதுக்குன்னு கேளு, நான் அவங்களுக்கு மேலே வச்சு நான் முதலாளி, அவங்க முதலாளி ஜாதி. இப்படி இந்த மாதிரி ஜாதி பிரிச்சுட்டே இதுக்கு தான் சாமி. ஆனா உண்மையா ஜாதின்னே ஒண்ணு கிடையாது. அவங்கவுங்களும் ஒரு பிரிச்சு வச்சுக்கிட்டாங்க. இது என்ன பண்றது? உயர்ந்த ஜாதின்னு ஒண்ணு இல்லை, தாழ்ந்த ஜாதின்னு ஒண்ணு இல்லை. நம்ம தாழ்ந்த ஜாதின்னு சொல்லலாம், அதை சூப்பர் தங்கமான ஆள் தரோம். உயர்ந்த ஜாதின்னு சொல்லலாம், மோசமான கேவலமான தரோம். என்ன பண்றது? யோசிச்சு பாருங்க.
அவரவருடைய குணம் தான் அவரவருடைய
ஆமா, எல்லாமே வந்து உண்மையா. அதாவது உயர்ந்த ஜாதின்னா ரத்தம் மெயின் வந்து ஒரு ஒரு மனுஷனுக்கு முக்கியமான ரத்தம். கலர் கலரா இருக்கணும் இல்லை, ஏன் கலர் கலரா இல்லை?
கலர் கலரா ஆரம்பத்துல இருந்து அப்படியே அதை வகுத்துட்டாங்க சாமி. அப்படியே நம்ம சொல்லி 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 அதனால வந்து அது அப்படியே வளர்ந்ததுனால நம்மளுக்கு அது ஒரு இதாயிடுச்சு.
அது இல்லை. அது அரசியல்வாதிங்க வந்து ஓட்டு வாங்குறதுக்கு புடிச்சி வச்சுக்கிறாங்க. நம்ம ஐயா சொல்லி நிறைய வீடியோ சொல்லியிருக்காங்க. அரசியல்வாதிங்க வந்து ஒரு ஒரு ஜாதியை வந்து புடிச்சி வச்சுக்கிறான். இந்த ஜாதி ஓட்டுல எனக்கு நான் ஜெயிச்சிருவேன், இந்த ஜாதியில பணம் கொடுத்து வேலைக்கு வைக்கிறான்.
ம்.
டேய் நம்ம ஜாதிக்கு அந்த ஓட்டு போடுறான், டேய் நம்ம ஜாதிக்கு ஓட்டு. இதை அரசியல்வாதி இதை உருவாக்குறான், வேற யாரும் உருவாக்குறான் சொல்லுங்க பார்க்கலாம்.
அவங்க சம்பாதிக்கிறது செய்வாங்க.
அவங்க சம்பாதிக்கிறதுக்கு. அதனால இந்த ஜாதி மதம்லாம் எதுவுமே தேவையில்லை. தூக்கி போட்டு மனுஷ ஜாதி அவ்வளவுதான்.
ம்.
அதையும் கடந்து அதுல 2 ஜாதின்னாங்க, ஆண் ஜாதி பெண் ஜாதின்னாங்க. அதையும் கடந்து ஒரு ஆன்மாவா ஒண்ணா வந்துட்டோம் எல்லாரும் கேட்க போறோம். ஆன்மா ஆன்மா அவ்வளவுதான், ஆன்மா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஆமா,
அதுல ஆணு பெண்ணு இன்மா சொன்ன எதுவுமே ஒண்ணும் கிடையாது. அந்த மாதிரி கடந்து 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 மேல வரணும்.
இல்ல கடவுளே ஜாதி பிரிச்சுட்டாங்க இல்லையா?
ஆமா,
கடவுளே இந்த குலத்தவர் அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டாங்க. கடவுளே அந்த இது பண்ணி பிரிச்சுட்டாங்க.
அதாவது இந்த பழைய
கடவுளா சொல்லுச்சு, மனுஷன் தான் பிரிச்சு வச்சான்.
கடவுளெல்லாம் எதுவும்
காலத்துல
கடவுள் எங்க சொன்னா அந்த
சொல்லலையே,
அப்பெல்லாம் 100 கிலோ அரிசி வரும் மூட்டை.
ஜாதின்னு?
பிரிச்சுட்டாங்க.
மனுஷன் தான் பிரிச்சு வச்சுக்கிறான்.
மனுஷனை
ஒரு 100 கிலோ மூட்டை அரிசி ஐயர் ஒரு கிலோ வாங்கி போனா அவன் தயிர் சாதம் எடுத்தான்.
எல்லாருக்குமே ஒரே கடவுள் தான். எந்த தங்கி கடவுள்
இன்னொருத்தன் ஒரு ஆசாரி ஒரு வாங்கி போனா தக்காளி சோறு செஞ்சுட்டான். இன்னொருத்தன் ஒரு மொழியார் வாங்கி போனா ஏதோ ஒன்று செஞ்சுட்டான்.
கடவுள்லாம் ஒண்ணுதான்.
முஸ்லீம்காரன் வாங்கி போனா பிரியாணி செஞ்சுட்டான். அரிசி வந்தது ஒரு இடம் தானே, ஆனா பொருள்லாம் வேற வேற மாறி போச்சு.
ஒரு இடம் தான்.
அந்த மாதிரி கடவுள் ஒண்ணுதான், அவன் எடுத்து வச்சுக்கிறான் பேர், அவ்வளவுதான்.
ம்.
இறைவன் ஒண்ணுதான், ஆனா அவன் எடுத்து போய் வச்சு பேரு, அந்த பேர் இத்தனை விதமான பேர்ல இருக்கு.
ம்.
அதனால நமக்கு அது வேணாம், கடவுள் ஒண்ணு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இறைவன் உலகத்துக்கு ஒன்னே தான்.
அதுதான் உள்ள என்ன, இது வந்து சவம், உள்ள இருக்கிறது சிவம்.
ம்.
ம்.
நீ சவமானோ சிவமானோ யோசிக்க, அதுல உங்க கையில தான் இருக்கு.
கண்டிப்பா.
நான் சவமா இப்படியே போறேன்னா ரைட்டு, இல்லை நான் சிவமா மாறணும்னு முயற்சி பண்ணுங்க. இந்த பிரிவில்னா அடுத்த பிரிவு அடுத்த பிரிவுல போய் நம்ம சிவம் ஆயிடலாம். ஆமா.
சொல்லு சாமி.
அதே மாதிரி இப்ப நிறைய இடத்துல வந்து சொல்றாங்க, அது மாதிரி புனித பக்தி அப்படிங்கிற பேர்ல கோயிலுக்கு கொண்டு வந்து காசு இறைக்கிறது, அது இதுன்னு சொத்து சொல்லுங்கெல்லாம் இறைக்கிறது அப்படிங்கிறாங்க. ஆனா என்னைக்குமே சாமி சாப்பிடலையே அது.
சாப்பிடல
அப்ப உண்மையான தர்மம்னா நம்ம கடவுளுக்கு செய்யணும் அப்படின்னா என்ன செய்யணும் நம்ம?
இல்லை சாமி, இல்லை உண்மையாக சொல்லப்போனா இப்போ தான தர்மன்றது நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ அது மாதிரி நல்லா சாப்பிட்டு உக்காந்துங்க.
ம்.
இப்போ நான் சாப்பாடு கொடுத்தா தர்மமா?
ம்.
ம்.
பேசு. நீ பசியா உக்காந்துக்கிற, எனக்கு அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு ஆசை இருக்குது.
ம்.
அப்படி என்ன இது இப்படி தான் இருக்குது இங்கெல்லாம். அதாவது யாருக்கு எதை தேவையோ அதை செய்து தான் தர்மமா மாறும். பசியாக இருக்கணும் பசி சாப்பாடு போடுங்க, துணி இல்லாத துணி கொடுங்க. ஒரு அறிவு குழம்பி போய்க்கிறான்னா அவனுக்கு அறிவை கொடுங்க. ஒரு அழுவுல அழுகுறான்னா அவனுக்கு அழுவை தேர்த்துங்க. இதெல்லாம் அப்படி அப்படியே மாறும். நீங்க செய்யற செயல் தான் அது. அவங்களுக்கு அந்த நேரத்துக்கு ஒரு ஆறுதல், ஒரு மனநிலைன்னா அதான் புண்ணியமா வரும். அதை விட்டு இருக்கிறவங்க சோறு இருக்கிறவங்க சோறு கொடுக்குது, துணி இருக்கிறவங்க துணியை கொடுக்குறது, காசு. ஒரு பிச்சைக்காரங்கிறான் பாருங்க, முத முதல்ல பிச்சை எடுக்கும்போது யோசிச்சு பாருங்க. பிச்சைக்காரன் முதல்ல பிச்சை எடுக்கும்போது என்ன பண்றான், பசிக்குது யாருன்னா 4 பேர் கை கொடுத்தா 10 ரூபாய் கிடைக்கும் சாப்பிடலாம்னு நினைச்சான். 100 ரூபா கட்டிச்சு, அப்புறம் 1000 கட்டிச்சு, லட்சம் கட்சி. நீங்க ஒவ்வொரு பிச்சைக்காரன் கோடீஸ்வரன் தெரியுமா? யோசிச்சு பாருங்க.
இருக்கு.
அந்த பணம் சமாதானம் அவன் தொழிலாக்கிட்டான் போ. இப்ப பிச்சை எடுக்கிறது ஒரு தொழிலாயிடுச்சு. நான் என்ன பண்றேன் சார்?
அவங்க என்ன பண்ண நம்மளால முடிஞ்சது கொடுத்துட்டு சாப்பாடு.
பிச்சை எடுத்து காசா சம்பாதிச்சிருக்கணும்டா. நீ சோத்தை கொடுத்தா வாங்க மாட்டான். அவன் சோறு வேணும்னு அலையிறான், அவனுக்கு சோத்தை கூட சோத்தை காசு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது அவனுக்கு.
அவன் அன்னைக்கு வந்து சாப்பாடு வந்து நம்ம கோயிலே ஒரு ரவுண்டு போய் காலையில அந்த கோயிலே தனியாக சாப்பாடு கொடுத்துறாங்க. ரெண்டாவது கொண்டே கொடுக்கும்போது என்ன சார் நான் இங்க வந்துருச்சு, வேற யாருன்னா கொடுங்க,
ஆமா.
காசு கொடுத்துட்டு போங்க, சாப்பாடு.
ஆனா இதே நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த நம்மளால இருக்கிற அம்பியாச்சுங்க இல்லைன்னா உண்மையான சாமியார் இருக்கிறவங்க போய் சாப்பாடு மட்டும் தான் பிச்சை எடுப்பான்.
திருவண்ணாமலையில் ஒரு பிச்சை எடுத்து
ம்.
அந்த பசி, அதாவது இது வந்து பசி பிணி.
சாமி, திருவண்ணாமலையில் ஒருத்தன் பிச்சை எடுத்து தண்ணி
ம்.
அதுக்கு முதல்ல ஆரம்பிச்சா சொன்னாங்க பாத்தீங்களா, பசி பிணின்னு சொன்னாங்க.
வாட்டர் பாட்டில் 5 பாட்டில் 6 பாட்டில் தண்ணி அவனுக்கு தர்மம் பண்றான்.
பசி பிணின்னும் போது அது போட அது நோவு.
பிச்சை எடுக்க அவனு சாமி பிச்சை எடுக்கிறான்.
இப்ப நம்ம தலைவலிக்கு மாத்திரை போறோம் நல்லா வருது, திருப்பி தலைவலி திருப்பி மாத்திரை போறோம்.
5 10 கொடுக்குறான். அது ஒரு 200 ரூபா கொண்டு போய் 10 காடு போன ரோட்டுக்கு தண்ணி தானம் பண்றான்.
அந்த மாதிரி பசி எடுக்குது சோத்த போடுறோம், திருப்பி பசி எடுக்குது சோத்த போடுறோம், பசி இப்படியே தான் இருக்குது. இது அதுதான் பசி பிணின்னு வச்சான்.
பிச்சை எடுத்து அவனுக்கு என்ன பண்ணுறாங்க?
அந்த பசி பிணிக்கு ஒரு சாமியார் பிச்சை எடுக்கணும்னா எடுத்து அந்த பசி அடக்கத்துக்கு தான் போட்டான்.
அவன் வந்து சாப்பிட்றான். 10 பேருக்கு தண்ணி கொடுக்குறான். தண்ணி கிடைக்காத டைம்ல அவன்
ம்.
திருப்பி போட்டா நான் பசி அடக்கி வேணான்னு திருப்பி போட்டா வாங்க மாட்டான்.
வாட்டர் பாட்டில் வாங்கி வச்சு தண்ணி கொடுக்குறான்.
அவன் தான் உண்மையான சாமியார், உண்மையான பிச்சைக்காரன்.
ம்.
மற்றவங்களாம் அதெல்லாம் வேஸ்ட்டு. அது அவன் தொழில். எப்போ நம்ம அப்புறம் வேணும் நாளைக்கு வேணும்னு அதெல்லாம் வேஸ்ட் சாமி. இப்ப தேவை பண்றது பூராமே நியாயம்.
அப்பப்ப அப்ப
அந்த மாதிரி இப்போ என்ன பண்ண முடியும் பண்ணிட்டு போயினே இருங்க. அதே மாதிரி போடணும்னு நினைச்சா போட்டுறாங்க, எப்படியோ போடணும், அந்த பாவத்தை அனுபவிச்சு போறாங்க. நீங்க உங்ககிட்ட 10 ரூபாய் ஏமாத்தி வாங்கினா அதை அனுபவிச்சுட்டு தான் வந்தோம், அனுபவிக்க போக
கை நம்மளுக்கு நான் முடிஞ்சு கொடுக்குறேன், அவன் என்னவோ பண்ணிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா, என்னமோ பண்ணிட்டு போறான். அது நான் கொடுக்கணும் கொடுத்துட்டாரு. அதுதான் ஒரு பெரிய பணக்காரன் உடல் ஊனமுற்றவர்கள்லாம் தானம் பண்ண சொல்லி அவங்க கீழே, அவங்களுக்கு அதாவது ஓனருக்கு கீழே ஒரு மேனேஜர்னு இருப்பான்.
அவன் நம்மகிட்ட வாங்கணும்னு பகையாளிக்கு வாங்குறான், நாம அவனுக்கு கொடுக்கணும்.
ம்
அவங்களும் ஒரு அமௌண்ட் கொடுத்து இந்த உடல் ஊனமுற்றவர்கள்லாம் பணம் கொடுத்துருவான்னு சொல்றாங்க. இவன் கொஞ்சம் பேர் கொடுத்து என்ன பண்ணா மிச்சத்தை அவனே வச்சுக்கணும். போய் ஓனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க,
அத்தனை பாவம் அவனுக்கே தாங்க.
ம்
இந்த மாதிரி நான் பணம் கொடுத்தீங்க, இவன் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு பாதி காசு இவன் சுத்திக்கிறான்.
ம் ம்
ஏய், நான் உடல் ஊனமுற்ற கொடுத்தேன்டா, அவன் எடுத்துனா அப்ப அவனு உடல் ஊனமுற்ற தானே போடான்ட்டாரு.
ம்
அப்ப அந்த மாதிரி அந்த செயல் வந்து நான் கொடுக்கணும்னு அவன் எடுத்துட்டா அவன் அது சம்மந்தப்பட்டவன், நான் ஏன் கவலை பண்ணணும்?
ம்.
அப்படி நீ செயலை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும் சாமி. அப்ப வந்து நமக்கு மன உளைச்சல் கிடையாது இல்ல. ஐயோ இவன் ஏமாத்திட்டான், என்ன ஏமாந்து போச்சு சொல்லுங்க. எல்லாம் மனசுதான் அவங்க எல்லாத்தையும் ஏத்துக்குது. நீ சந்தோஷப்பட்டா நல்லதுன்றீங்க, துக்கப்பட்டா கெட்டதுன்றீங்க. அப்புறம் என்ன பண்றது சொல்லுங்க சார்.
தர்மம் பண்றாங்க ஐயா. இப்ப தர்மம் வந்து ஐயா என்னன்னு இருக்கிறாரு, தர்மம் செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய குலாதெல்லாம் குலத்துக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது அப்படிங்கிறாங்க. நம்ம தர்மம் பண்ணிட்டோம், நம்ம அடுத்த பிறப்பு எடுத்துட்டோம். நம்ம அடுத்த பிறப்பு எடுத்த உடனே செஞ்ச தர்மம் நம்மளை காப்பாத்துமா, இல்ல நம்ம போன பிறப்புல தர்மம் பண்ணா அது குடும்பத்துக்கும் சேரும்?
ரெண்டுக்கும் சேருது.
அப்ப நம்ம பண்றோம், அது நமக்கு தானே வரணும், அவங்களுக்கு போய் சேர்றது வந்து அப்ப நம்ம இப்ப இருக்க நம்மளுடைய தர்மத்தின் வலிமையை குறைக்கிறதா?
சரி, இப்போ உங்க அப்பா விருந்துன்னு ஒரு பொருளை கொடுங்கன்னா உங்க அம்மா ஒண்ணு செஞ்சு தர மாட்டாங்க.
ஆமா,
அப்ப அவங்க அப்பா செஞ்சது உங்களுக்கு வருது, நீ செஞ்சு உங்க பிள்ளைக்கு வருது, உன் பிள்ளைக்கு அவர் தொடச்ச போது இல்லை. அந்த மாதிரி செய்யற பாவ குடும்பம் மாறி மாறி வந்துட்டே இருக்கும்.
ஆமா, உங்க அப்பா செஞ்ச பாவம் உனக்கு தான் வரும். அப்பன் சொத்து மட்டும் நீ எடுத்துக்கிற இல்லையா, அப்பன் செய்யற பாவம் உனக்கு தான் வரும்.
நல்ல வேளை எங்க அப்பா எதுவும் செய்யல.
அந்த பாவ புண்ணியம் அப்ப.
Audio Jungle.